அதுக்கு என்னதுங்க? ஃபஅலைக பிஸ்ஸலா, தொழுகன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாங்க வாங்க சொல்கிறாங்களா இல்லையா? பேசலாமா? ஃபஅலைக பிஸ்ஸலா, தொழுகை என்னது? அல்லாஹ்வும் நாமும் பேசிக்கிறது. தொழுகைங்கிறது என்னங்க? நாமும் ரப்பும் பேசிக்கிறது தானே. நாம் அல்ஹம்துலில்லாஹ் ஹதீஸ்ல எடுத்து பாருங்க, நாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொன்னா அல்லாஹ் உடனே சொல்லுவானா ஹமிதனி அப்தி, என் அடியான் என்ன புகழ்ந்துட்டான். நாம் ஒவ்வொரு ஆயத்தை சொல்ல சொல்ல ஓத ஓத அல்லாஹ்வும் அதுக்கு நம்மோடு சேர்ந்து பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். ஹதீஸ்ல வருது. அப்படின்னா தொழுகுங்கிறது என்ன நினைக்கிறீங்க? நாமும் என் ரப்பும் பேசுறது, எனக்கும் என் அல்லாஹ்வுக்கும் மத்தியில பேச்சுவார்த்தை அது தொழுகை. எனவே அல்லாஹ் உங்கள்கிட்ட பேசணும்னா குர்ஆனை எடுங்க, அல்லாஹ்ட்ட நீங்க பேசணும்னா துஆவுக்கா கையை தூக்குங்க, அல்லாஹ்வும் நாமும் பேசணும்னா.